ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுகுர சனி பியஜ ராகவே கேதவே நமக. கரும்பாம்பு என்று சொல்லப்படும் ராகு பகவான் இப்பூமியில் ஒரு மனிதருக்கு நிழல் கிரகமாக இருக்கும். இந்த ராகு பகவான் பெரும் தனயோகத்தை பூமியில் சாதாரண மனிதனையும் சக்கரவர்த்தியாக்கும் ராஜயோகத்தை வாரி வழங்குவதில் நவக்கிரகங்களில் ராகு பகவானுக்கு நிகர் ராகுவே. அதனால்தான் ராகுவை போல் கொடுப்பவனில்லை, கேதுவை போல் கெடுப்பானில்லை என்ற ஒரு கூற்று உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ராகு பகவான் என்று அழைக்கப்படும் கரும் பாம்பு ஒரு லக்னத்துக்கு கேந்திரம் ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடங்களில் அமர்ந்து அந்த கேந்திரஸ்தானத்துக்கு பத்தாம் வீட்டில் அந்த ராகு பகவான் உட்கார்ந்து வீட்டிற்கும் பத்தசம கேந்திர ஸ்தானத்தில் லக்னாதிபதி அமைந்து இந்த லக்னாதிபதிக்கு நான்காம் வீட்டில் கரும்பாம்பு ராகு பகவான் அமைந்து அந்த ராகு பகவான் அந்த ஜாதகத்தில் ராசிநாதனுக்கு நான் கேந்திரத்தில் அமைந்து அந்த ராசிநாதனுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி சாரங்களை பெற்று இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அவர் ஜாதகத்தில் கேந்திரத்தில் அமைந்து அந்த ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்று அம்சா ராசியிலும் ஆட்சி உச்சம் பெற்று அந்த ராகு பகவான் வாங்கியிருக்கின்ற சாரநாதன் ராகு பகவான் வாங்கியிருந்த சாரநாதனும் அந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபரும் இணைந்து ஒரு ஆட்சி பெற்ற வீட்டில் அம்சா ராசியிலேயோ ராசி பகவான் கட்டத்திலேயே உட்கார்ந்திருந்தால் இது மிக பெரும் தனயோகமாகும். இது மிகப்பெரிய சூப்பர் தனயோகம். இது ஒரு வகை அமைப்பு. மேலும் இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கடகராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மிதுன ராசி, கோதண்ட ராகுவாக இருக்கும் தனுர் ராசி, மேலும் மேலும் கும்பராசி, மேசராசி என்று சொல்லக்கூடிய இந்த இடங்களில் அமைந்து இந்த இடங்களில் உட்கார்ந்திருக்கிற வீட்டை தேவது ஆட்சி உச்சம் பெற்று குருபகவான் பார்வை பெற்றிருந்தாலும் இது ஒரு சரளமான தனயோகம், பதவியோகம் ஆகும். மேலும் பொதுவாகவே ராகு பகவான் ரிஷப லக்கணத்துக்கும் இந்த மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் துலா லக்கணத்துக்கும் கும்ப லக்கணத்துக்கும் ஏன் மகர லக்கணத்துக்கும் மிகப்பெரிய ராஜயோகத்தை நல்கும் மிக பெரும் ராஜயோக கிரகமாவார். ஏனெனில் ராகு பகவானின் திசையோ பதினெட்டு வருடங்கள், சனீஸ்வர பகவானின் திசையோ பத்தொன்பது வருடங்கள். அந்த வகையில் இந்த கரும்பாம்பு ராகு சனீஸ்வர பகவானை போல் செயல்படக்கூடியவர். தீர்க்காம்சமான ஐஸ்வர்யத்தை தரக்கூடியவர் ராகு. இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு கேல ராகுவாய் மாற யோகாதிபதி சாரம் பெற்று அதுவும் புஷ்கர நவாம்சம் பெற்றிருக்க வேண்டும். உதாரணமாக சிம்மராசிக்கு நான்காம் வீட்டில் விருச்சிக ராசி ராகு பகவான் அமைந்து அவன் ஐந்து கூடிய யோகாதிபதி குருவான் விசாகம் சாரம் பெற்று இந்த விசாகம் சாரம் பெற்ற குரு ராகு பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைந்து சனிக்கு ஐந்தில் ராகு, ராகுக்கு ஒன்பதில் சனி என்ற விதியின்படி அமைந்தால் இந்த ஜாதக நாடாளும் மன்னராக பேர் புகழ் போட்டும் தென்னராய் வலம் வருவார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைந்த சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவார் என்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களில் ராகு பகவான் வந்து யோகாதிபதி சாரம் பெற்று புஷ்கர நவாம்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலும் இருந்தார் இந்த ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் இவர்களை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராக ராஜரோக அரசிய பட்டியலில் வர வைப்பார். இப்படிப்பட்ட ராகுவுக்கு ஒன்பதாம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைவதும் இந்த பத்தாம் வீட்டில் அமாவாசை யோகத்தில் சூரியன் சந்திரன் அமைந்து லக்னாதிபதி அமைவதும் இந்த ராகு பகவானுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் தனாதிபதி லாபாதிபதி அதி உச்சம் பெற்று, அதாவது இந்த ராகு பகவான் புஷ்கர நவாம்சம் பெற்று ராகு பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் புஷ்கர நவாம்சம் பெற்று பதினொன்னாம் வீட்டில் புதன் பகவான் கன்னியில் அஸ்தம் சாரத்தில் புஷ்கர நவாம்சம் பெற்று ராகு பகவானுக்கு ஒன்பது பதினாறு மட்டும் இரண்டு நவக்கிரகங்கள் புஷ்கர நவாம்சம் பெற்று இந்த ஜாதகத்தில் மூன்று நவக்கிரகங்கள் புஷ்கர நவாம்சம் பெற்று ராகு திசை நடந்தால் மத்திய வயதுக்கு பிறகு இந்த ராகு திசை கடகராசி உள்ள சுக்கிர பகவான் சனி பகவான் ராகு பகவான் இணைந்து சனியை போல் ராகு செயல்பட்டு ராகு ச சுக்கிரனை போல் செயல்பட்டு பணபரவு தனபரவு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை கொடுத்து வெளிநாட்டு வழி வருமானத்தை கொடுத்து ஆளடிமை ஐஸ்வர்யம் கொடுத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படுத்தவராய் தான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய குப்பையில் இருப்பவனை கோடீஸ்வர தனயோகத்தை கொடுத்து செல்வாக்கு தனயோகத்தை கொடுத்து ஊரே மெச்சும் உன்னத ராஜயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை இப்படிப்பட்ட ராகு பகவான் ஒரு ஜாதகருக்கு வாரி வழங்குவார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.